ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினாத்தா கூப்பிட்டு கூடி வர தாய் நத்தத்து மாதிரி தாய் வாத்தா. இந்த ஏழை பிள்ளைகளுக்கு இறங்கி வரணும். என்ன கஷ்டமாக இருந்தாலும் என் பிள்ளைகளுக்கு தீர்த்து வைக்க வாத்தா. ஆத்தா ஐஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டு ஓடி வா நத்தத்து மாதிரி தாய். இந்த மய மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கிறேன். எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்ட தொல்லை. ஆத்தா ஐஸ்வரி தாய் சத்தியாக கட்டுப்பட்டு இறங்கு. என்னை பெத்த ஆத்தா ஏழை பிள்ளைகளுக்கு இறங்கி ஓடியா. யார் எதுவும் செய்வன வச்சிருக்காளா? இல்லை கிரகத்து புலி நடக்குதா விதியா? ஆத்தா ஐஸ்வரி தாய் வா. கொஞ்ச நாளாவே மனசில் நிம்மதியே இல்லைப்பா. கண்ணீரும் கம்பலும் மாத்தே இருக்கிற மனையிலே நிம்மதியாக உனக்கு படுத்து தூங்க முடியலை. இங்கே இருப்போமா எங்கே இருப்ப யார்கிட்ட போய் ஒன்றுவோன்னு தெரியாமல் உட்காந்துருக்குற. 6 மாத காலமாகவே உனக்கு வந்து மன உளைச்சலதேப்பா உட்காந்துருக்க. போகிற இடம் சரி வர இடம் சரி எங்கேயுமே உனக்கு வெற்றியாகவே இல்லை. எதனால யாருனால யார் எதுவும் செய்வன வச்சிருப்பாங்கன்னு மன குழப்பத்தில் இருக்க. உனக்கு எல்லாருமே வாரி வழங்குனதே உன்னை வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சொன்னதே தாயி. சரியா? உனக்கு வந்து யாரும் எதுவும் வெற்றியாகக்கூடாது, நிராகரியாக நிற்கணும்னு சொல்லி வாக்கு விட்டுருக்காங்க. சரியாப்பா? உன் சொந்தத்துலதே அந்நியத்துக்கெல்லாம் வேலை இல்லை. சரியா? அவ விட்ட வாக்கு இருக்குது. சரியா? கொஞ்ச நாளாவே வந்து எங்கே போனாலும் வந்து முட்டுக்கட்டதே உனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. மன திருப்தியா எதுவுமே இல்லை. யார்ட்டையும் சிரிச்சு பேசுறதுக்கு வழி இல்லை, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. மேலு காலெல்லாம் உடம்புலாம் புண்ணா ரண வலியோட உட்காந்துருக்க. உண்மையா? ஏன் வலிக்குது எதுக்கு வலிக்குதுனே தெரியாம உனக்கு வலிக்குதுப்பா. எங்கிட்டு போறதுனே தெரியல. வைத்தியத்துக்கு போறதா, வீட்டில் இருக்கா, சாமியை பார்ப்போமா, சாதத்தை பார்ப்போமா, என்ன செஞ்சா தீரும்னு இருக்க. இப்போ என் அரசன் பிறந்ததுல இருந்தே உனக்கு மன நிம்மதி இல்லை. உண்மையா? இந்த மயம் பிறந்ததுலேருந்தே நீ இப்போ கஷ்டந்தே உனக்கு நிம்மதி இல்லை. மனையில் வச்சு எடுக்க 10 ரூபா இல்லை. உன் முட்டிலையும் சட்டிலையும் இன்னைக்கு சோறு குழம்பு நிறையா இருந்தாலும் அதை போட்டு சாப்பிட உனக்கு நிம்மதி இல்லை. சரியா? மன உளைச்சல தான் கிடக்குற. எதுக்கு எடுத்தாலும் வம்பு வழக்கு, யார் என்ன சொன்னாலும் சண்டை. சரியா? எதுக்கு வருதே சண்டைன்னே தெரியல. சரியா? என் பிள்ளைக்கு பிறந்த பிள்ளைக்கு இப்போ கொஞ்சம் கிரகாரை இருக்கேத்தா. சரியா? அந்த கிரகாரையும் போட்டு ஆட்டுறேன், அது வளரும். அதுக்கு ஒரு வயசு தாண்டணுப்பா. அப்போதே உனக்கு வந்து எல்லாமே வெற்றியாகும். அது வரையும் வாய்க்கும் கைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்ப. போகிற இடத்துலையும் நிம்மதி இருக்காது. ஒரு வேலையே பார்த்தாலும் அந்த இடத்துல மனசு வந்து பாரத்ததோட தான் பார்ப்பேன். நல்ல மனசோட இதை முழுசா அந்த வேலையை செய்யணும்னு என்னால் செய்ய முடியல. உண்மையாப்பா? இன்னைக்கு இருக்க சொல்லுவாளா நாளைக்கு போக சொல்லுவாளான்னு மன உளைச்ச. தேடி தேடி போனாலும் வந்து எதுவுமே வெற்றி ஆலைங்கிற. வீட்டில் வந்து சண்டைக்கு பஞ்சம் இல்லாத மனையாக மாறிடுச்சு. எப்போ பார்த்தாலும் அந்த இடத்துல வந்து கச்சு கச்சுன்னு நிற்கிறாப்பா. பக்கத்தில் இருக்கிறவங்களுமே அவனுக்கு சரியில்லை. சரியா? இருக்கிறவங்களுமே வாய் உளத்தி எல்லாரும் போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தாய் உன்னை தேடி வந்துட்டி, எனக்கு நீந்தேன் தாய் நல்ல சேர்ந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கப்பா. உனக்கு என்ன வர வேணுமா கேளுப்பா.
கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக வச்சுக்கிட்டா சரிதான் சாமி. பிச்சைக்காரன் மாதிரி திரியிறான்.
அதுன்னு சொல்லிட்டீலப்பா.
ம்.
நேரம் சுத்தர சரியில்லை.
ம்.
ம்.
சரியா?
ம்.
ம்.
உனக்குமே சுத்துற நேரமே சரியில்லை.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் மூக்கு மேலே கோவத்தையும் பட்டுத்தேன் காரியத்தை கெடுக்க பார்க்குற.
ம்.
ஆமாம்மா.
சரியா? அந்த கோவந்தே உனக்கு வந்து தலைகள் தான் நிற்கிது.
ம். ம்.
சரியா?
ம்.
எது சொன்னாலும் பொறுமைன்றது அந்த மனசு கேட்க மாட்டேங்குது.
ஆமாம்.
வம்பு வழக்கத்தே இப்போ பஞ்சமே இல்லாமல் போயிடுச்சு உனக்கு.
ம்.
பொறுமையாக நீ இருந்தாலும் உன்னை பொறுமையாக இருக்க விட மாட்டேங்குது மனுஷன்னு சொல்லி அழுவ.
ம்.
சரியா?
ம்.
நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போனாலும் எதுக்க வர உன்னை தேடி வந்து வம்புழுக்கிறாங்க. உண்மையாப்பா?
ஆமாம்.
ம்.
உண்மதாம்மா.
ஆமாம்.
ஒதுங்கி போனால் கூட வம்பு.
ம்.
சரியா?
ஆமாம். ஆமாம்.
நீ அந்த இடத்துல இருக்கக்கூடாதுப்பா எல்லாருமே நினைக்கிறாங்க.
ம்.
ம்.
உன் கூட பிறந்தவளே அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க உன்னைய.
ம்.
ம்.
மற்றவளை சொல்லலைன்னா கூட பிறந்தவளே நினைக்கிறாங்க, நீ
ம். ம்.
ம்.
அந்த இடத்துல குடி இருக்கக்கூடாது, இந்த மனையை விட்டு கண்ணு கட்டாதூரம் நீ போகணும்.
ம். ம்.
ம்.
அவங்களே சில பல வேலையெல்லாம் உனக்கு பார்த்தாங்க,
ம்.
ம்.
நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ம்.
சரியா?
ம்.
அதை மண்ணோட மண்ணாக மக்க விடணும்னு நினச்சிருக்காங்க.
ம்.
ம்.
அந்த இடமே உங்கள் பேர்லேயே யார் பேர்லேயும் இருக்காமல் போகிறதுக்கு வழி பார்த்துருக்காங்க.
ம்.
ம்.
சரியா?
ம்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லத்தா,
ம்.
ம்.
இந்த தாய் இந்த தாயாக இருந்து என் பிள்ளைகளுக்கு நான் நல்ல வழியை காட்டுறேன், உனக்கு என்ன வரமா அதை கேட்டு வாங்கப்பா.
ம். இல்லை சாமி, எல்லாம் நல்லா தான் சாமி இருக்குது.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லைப்பா, இந்த தாய் உனக்கு நல்ல சரி பிடிப்பா.
ஆமாம்.
சொல்லிச்சாயா காளிமதி?
ம்.
ம்.
அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கா?
அப்படிதான்ப்பா நடக்குது.
சரி, எல்லாம் சரியாயிரும்.